கோமாளி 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 ஏறப்பப்பா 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 ஏறப்பப்பா.
ஹலோ கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
திரு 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 திரு
இசை கூட்டி
பாட்டுடன் நாடகம் பார்த்திருங்க,
பாட்டுடன் நாடகம் பார்த்திருக்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
ஏறப்பப்பா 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 ஏறப்பப்பா.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் தெரியாது, அரசியல் தெரியாது,
அதிலே தொடர்பு கிடையாது.
அதுக்கு தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க,
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
ஏறப்பப்பா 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 ஏறப்பப்பா.
பிள்ளைகளை போல் அடிக்கட்டும், பிள்ளைகளை போல் அடிக்கட்டும், குளிச்சுட்டு குமாரம் போகட்டும்,
பிள்ளைகளை போல் அடிக்க, பிள்ளைகளை போல் அடிக்க போகிறோம். குளிச்சிட்டு குமாரம் போகட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டி களவாணி சேரட்டும்,
ஊட்டோடு கைலாசம் போகட்டும்,
கூட்டோடு கைலாசம் போகட்டும்.
வாழ்க்கை கலையாலே
கூடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன்.
நம்மளுக்கு தான் அன்பு சார் நாடக கலாரசி பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்து வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நன்றி. வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம்.
ம்
நாடகம் அம்மா அம்மா ஆரம்பிச்சிருக்கான், நல்லபடியாக நடந்து முடிக்கணும், அது நம்ம வேலை.
கண்டிப்பா.
இப்போ குறைச்சிருப்பா ராஜா, இப்போ குறைச்சிருப்பா. வைக்கலையா? எங்கிட்ட அடிக்குது?
கலர்
எதுக்கு கட்டடம் இருக்கா? பொட்டி கூட அதை பார்த்தே இருக்கோ. அப்படி நல்லது நடப்பது நாராயணன் செயல்.
ஆமா
அது யார் கையிலும் கிடையாது. இப்ப நாடகம் நல்லபடியா நடந்து முடிக்கணும். கூட்டமும் அமோகமா இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போது இருக்கிற கூட்டம் இப்படியே இருந்தா அதுவே பெரிய விஷயம். நாலு லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறத காட்டிலும் நாலு பேர் உட்கார்ந்து நல்லா ரசிச்சா அதுவே பெரிய விஷயம்.
ஆ கண்டிப்பா.
அதனால நீங்க இருக்கிற ஆளுங்க இப்படியே இருங்க. விடிய வரைக்கும் யாரும் அசந்து மசந்து தூங்கப்படாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் தூங்க கூடாதுங்கிறியா?
நான் ஏன் சொல்றேன் உங்களை தூங்கப்படாது? இது எனக்கு தேவையா? எங்கிருந்து எங்க வந்து யார் ஊர்ல யார் சொத்தத்துல வந்து யார் காசை வாங்கிக்கிட்டு யாரை தூங்கப்படாதுன்னு யார் சொல்றது?
தின்னு விட்டு ஏன் எல்லா பப்பனும் வந்தா தூங்காதீங்க, வீட்டுக்கு போகாதீங்க, முழிச்சிருந்து நாடகத்தை பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
நீங்க என்ன இப்படி வித்தியாசமா சொல்றீங்களே என்ன தூங்க சொல்லி?
என்னன்னு தெரியல, நம்ம நாளையிலிருந்து மாற்றி சொல்லிக்கிறேன். ஆக நீங்க எப்படி முடிஞ்ச வரைக்கும் முடிச்சிருந்து பாருங்க. தூக்கம் வந்துருச்சுன்னா இங்கனையே படுத்து தூங்கிக்கிறங்க, வீட்டுக்கு போங்க. ஏன்னா இங்கனையே படுத்து தூங்கினா ஆளுங்க படுத்துருக்காங்களான்னு நாங்க நினைச்சுக்கிட்டாவது ஆடிட்டு இருப்பான்.
ஆமா ஆமா
எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா இடம் பொட்டலா போயிடலாம். தனியா லூசு பையன் மாதிரி பேச முடியாது.
ஆமா ஆமா.
அதனால உட்கார்ந்து பாருங்க. எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெல்ல தெளிவா சொல்றேன். சொல்லிடவா? கண்ணாலே நாடகத்தை பார்த்திருங்க, காதாலே பாட்டுகளை கேட்டிருங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திருங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிருங்க.
சொன்னா போல இருக்குதுங்க, சோதர சோதரிகளை வணக்கம்.
கண்ணால நாடகத்தை பார்த்திருங்க.
பின்னால போகாதீங்க,
நீங்க பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னால நீங்க பின்னாலே
பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. முன்னாடி வந்து வந்து விடியும் வரையிலும் என்னென்ன நடக்குன்னு கவனிங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திருங்க.
ஏ
அம்மா
கலைக்கு மதிப்பு தரணும், கலைக்கு மதிப்பு தரணும், நாடக
நாடக கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
தமிழ் கவிக்குயில் சொல்லை கேட்டு வித்தியாசம் இல்லாமல்.
இருக்கணும்.
வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
தன்னாலே நாடகத்தை பார்த்திருங்க, அதாவது பாட்டுகளை
பாட்டுகளை கேட்டிருங்க. வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.
முதல்ல நோட்டீஸ் வாசிக்கிறேன், அப்புறமா நீங்க கொட்டி மிருதங்க வாசிங்க.
சேர்ந்து வாச்சா
சேர்ந்து செய்யற வேலை நமக்கு வேண்டாம்.
ஏ
நான் தனியாகவே போய்க்கிறது, தனியாகவே வந்துக்கிறது அதான் நல்லது. கொள்ளைக்கு போனாலும் கூட்டு ஆகாதுன்னு எங்க குருநாதர் சொல்லியிருக்கார்.
ஏன் அப்படி?
கூட்டு சேர்ந்து செய்யப்படாதான்.
ஆ ஆ
கூட்டு சேர்ந்தோம்னா நம்மளை குட்டிச்சோறு ஆக்கிடுவாங்க. நம்ம கூடவே வருவேன், நம்ம காசுலேயே குடிப்பேன், நம்மளே போதையாக்கி கடையில் போட்டு போட்டு நம்ம பாக்கெட்டில் இருக்க காசை எடுத்து அவன் ஆட்டோ வச்சு அவன் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ ஆ
போகும்போது நம்ம வீட்டில் சொல்லிட்டு போவேன், என்ன உன் புருஷன் இப்படி போதையை போட்டு கடையில் படுத்துட்டு இருக்காங்க, இது நமக்கு தேவை
ஓஹோ, இப்ப கூட்டா தானே பாதிச்சால் பாடுனா.
தனியாக ஒரு கோட்டரை வாங்கினோமா, நம்ம வாட்டுக்கு வீட்டில் போய் சாப்பிட்டோமா, பேசாமல் தூங்கினோமா, அதான் மரியாதை. அந்த பழக்கத்துக்கு வாங்க, புரியுதா?
ஆமா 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 வாசிங்க.
இப்போ முதல்ல நோட்டீஸ் வாசிக்கிறவா? திண்டுக்கல் மாவட்டம் தோட்டநூத்து கிராமம் நல்லமநாயக்கம்பட்டியிலே எழுந்திருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ மாகாளியம்மன் ஸ்ரீ ஐயப்பன் ஸ்ரீ கருப்பண சுவாமி திருக்கோவில் பங்குனி மாத உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக நடக்கக்கூடிய நாடகம் எங்களது உடப்பம்பட்டி பி பெருமாள்ராஜ் அவர்கள் கலைக்குழுவினரால் valli thirumanam நாடகம் விமர்சையாக இங்கே நடைபெறுகின்றன. நாடகத்தில் பங்கு பெறும் நடிகர் நடிகர் மாமன்கள் தென்னக மேடுகளுக்கு வெற்றி பரிசு கொட்டிக் கொடுக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான தலைவன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற அன்பு தம்பி பொய்கைப்பட்டி சி எஸ் தமயேந்திரன் அவர்கள் வேலன் வேலன் விருது அமைக்க காத்திருக்கிறார். அவருக்கு இணையாக பொய்யூட்டும் கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் கோயில் இசை கோகிலவாணி சென்னை சார்ந்த எம் பி லட்சுமி அவர்கள் இங்கே வள்ளி நாயகமாக இருக்க காத்திருக்கிறார். வள்ளிக்கும் முருகனுக்கும் நான் திருமணத்தை நடத்திய தீர்வேன் என்று கட்சி கட்டி கொண்டு காத்திருக்கின்றார். சொல்லிற்கு வீரர் உரையோடு பேச உரையாட காத்திருக்கின்றார். நாரதர் என்றார் இப்படித்தான் இருக்க வேண்டும். தெய்வலோகத்திலிருந்து இறங்கி வந்ததைப் போல தங்கள் முன்னால் காட்சியளிக்க காத்திருக்கின்றார். அருமையைத்தான் உளுந்தூர் கே என் ரவி பிரசாத் அவர்கள் இங்கே நாரதர் காத்திருக்கிறார். மேலும் எங்களுக்கெல்லாம் பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகளை இசைக்க வந்திருக்கிறார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆர்மணி சக்கரவர்த்தி மெல்லிசை திலகம் அன்பு தம்பி பேரானூர் சுரேஷ்குமார் அவர்கள் ஹார்மோனியம் அன்பின் பாடல்.
காசிதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே.
நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. ஆசைதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. தாயை தவிர தந்தை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தாயை தவிர தந்தை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தலையா பூவா போட்டு பார்த்து தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம். கல்லறை கூட சில்லறை இருந்தா வாழ்ந்திறந்தி மொழி பேசுமடா. கல்லறை கூட சில்லறை இருந்தா வாழ்ந்திறந்தி மொழி பேசுமடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கைமாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கைமாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
அருமையான கருத்து. காசு கோயிலுக்கு முன்னாடி உண்டியல முதல்ல வச்சா சாமியை கொண்டு போய் பின்னாடி வச்சா ஏன்
ஆமா.
என்ன காரணம்?
உண்டியல் முன்னாடி இருக்கணும்? அப்பத்தான் அது நிறைஞ்சதுனா தான் சாமிக்கு திருவிழாவே நடக்கும்.
ம்.
அதனாலதான் கோயிலுக்கு முன்னாடி உண்டியலை வச்சு விட்டு அப்புறம் சாமியை கொண்டு போய் பின்னாடி வச்சிருக்கேன்.
ஆமா.
உண்டியல் அங்கிட்டு வச்சிருக்கலாம்ல, மேட்டர் தெரிஞ்சுட்டான். சாமி அப்புறம் பார்ப்பான், முதல்ல உண்டியல் நிறையதான்னு பார்ப்பான் அப்படின்னு.
ம்.
காசே தான் கடவுளப்பா, கைக்கு கை மாறும் பணமே,
ஓ,
ஆமா.
உன்னை கைப்பற்ற நினைத்தது மனமே. ஏன் பணம் பணம் ஓம் பணம் பணம் ஏன் பணம் ஓம் பணம்.
ஓம்படம்
இந்த பணம் வேணும்னா அதை நீ செஞ்சுதான் ஆகணும், வழியே கிடையாது. அப்படி மனுஷன் கைப்பற்றுறதுக்கு அலையிறான்.
ஆமா.
அதனால அந்த பணத்தினுடைய பெருமை அழகாக இருக்க சொன்ன சுரேஷ்குமார் அவர்களை ஒரு வாழ்த்துக்கள் தெரிவித்து அவரோடு நல்ல கைதட்டலாம். ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க? நாடகம் பார்க்க வந்த மாதிரி
நாடகம் தானே பார்க்க வந்தாங்க.
நாடகம் தான் பார்க்குறாங்க.
நாடகம் பார்த்தா இப்படியா பார்க்கறது? நல்லா கை தட்டி ஒரு கலாரப்பா ஆரவாரமா பார்க்கறது இல்லையா? என்னமோ எனக்கு இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன். என்ன நாங்களே ரொம்ப சிரமப்பட்டு.
கலகலன்னு பாருங்க.
இங்கே நந்தி கோப்பாக மந்திரத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் என் அன்பு மகன் கருவை சார்ந்த பிரகாஷ் அவர்கள். மிருதங்கம் அண்ட் டோலக் அண்ட் தபேலா தொப்பி. சாபா சாபா பலே.
மழை இல்லடா. விடாத, நல்லா கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு வாசி.
என்ன செய்வாங்க? அடக்கிட்டு
ஆ ஆத்தாடி நொறுக்கி அள்ளிவிட்டானே என்னைய.
எப்படி
ஆமா,
பின்னி எடுத்துக்கிட்டேன். நீளமா நாகஸ்
ஆ, அது ஏன் ஏன் இப்படி சுருக்குனீங்க?
சுருங்கிருச்சு. என்ன பண்ண தொலைச்ச, நல்லா நீளமா இருந்ததுதான் ஒரு காலத்துல.
நீங்களா?
ஆளாளுக்கு வாய் வச்சாங்கன்னா அப்புறம் மயிலா வளரும். வாய் வைக்கிறாங்க, இப்படி ஊதுறான் அந்த பையன், இப்படி ஊதுறான் அந்த பையனை வாய் வச்சு கண் வச்சு திருஷ்டி பட்டு சுருங்கிருச்சு.
ஆ
சுத்தி போட்டேன்.
ஆ.
அப்புறம் லாஸ்ட் டைம் சுத்தி போடும்போது சொல்லிட்டாங்க, இனிமேல் சுத்தி இதே போட்டுற வேண்டியதான். அதனால அது இருக்கட்டும் வச்சுக்கிட்டேன். வேறாண்டி இருக்கும்போது சத்தம் மட்டும்தான் வர. மிக அருமையான வாத்தியம். அவரோடு இணைந்து ஆல்ரவுண்டர் பலவாத்திய சக்கரவர்த்தி அருமையண்ணன் செல்லியப்பட்டி எஸ் டி முத்துராஜ் அவர்கள் ஆல் ராவ் சர்க்க லய நேர கர்ணன் அவர்கள் இங்கே தாளம் இசைத்து உங்களை மகிழ்விக்க காத்திருக்கிறார். அவ்வளவு, இதுக்கு மேல சுருக்க முடியாது நம்ம தாளத்தை. ரெண்டு குத்துட்டேன், செயின் சப்புட்டேன், அதையும் குறைச்சோம்னா செயின்ல நின்று சப்புக்கலாம்.
சப்பு யாருக்கு சரியா இருக்கு?
நின்று நமக்கு தான் எதுக்கே ரொம்ப ரொம்ப எடுத்து வந்திருக்க நீ. பப்பு நாங்கள் எடுத்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கிறேன். ஆர் பி அரியநாயகனா பப்பு காமிக்கு போக்குவரத்து டூரிஸ்ட்டு பொம்பளை ஔவையார் கழுத குதிரை அப்படின்னு எல்லாம் நம்ம தான் அடைச்சாகணும்.
சரி,
இங்கே மேலும் என்னோடு இணைந்து இறை பணியாற்ற வந்திருக்கிறார் ஆடல் அரசி அபிநய சுந்தரி
ம். யாரு?
ஆமா,
ஓஹோ.
நாட்டிய தாரகை நடன சிந்தாரி செத்த பாம்புகள் எல்லாம் உயிர் பிழைக்கச் செய்யும் சஞ்சீவி மூலிகையை தன் கையிலும் வாயிலும் கவி கொண்டிருக்கும் திருச்சி எக்ஸ்பிரஸ்.
ஆ. ம். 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 செக்ஸ் பிரஸ்ஸா?
எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் சொல்லுங்க.
எக்ஸ்பிரஸ் மகா மட்டமான சரக்கு, குடிக்கவே முடியாதடா கருமத்தை.
அதுக்கு செக்ஸ் பிரஸ் பரவாயில்ல.
விதி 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 விதி
உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்க இந்த புள்ள,
என்ன செய்ய போறா? நிஜமா நிஜமா
நீயாக இவ மனசை கில்லாதே கில்லாதே.
கிள்ளலே நான் கிள்ளலே.
அடியே அடியே இவனே
ஏ வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே,
மாமானும் கூப்பிடத்தான்
சாமானுக்கு ஆசை.
எந்த தாங்க
சாமானுக்கு ஆசையா? என்ன சொல்ல போறா இவ, என்ன சொல்ல போறா, என்ன சொல்ல போறா இவ, என்ன சொல்ல போறா, எப்ப சொல்ல போறா இவ, எப்ப சொல்ல போறா? அடியே அடியே இவனே, என் வாழ்க்கை போராட்ட பிறந்தவனே.
என்ன சொல்ல போற, நீ என்ன சொல்ல போற அப்படி கேட்டா என்ன சொல்ல போறா?
என்ன சொல்ல?
ஒன்னும் சொல்ல மாட்டான். மாமாப்பா மச்சாம்பா ஆறு மணிக்கெல்லாம் பேக்க தூக்கிட்டு பஸ் ஏறி தஞ்சாவூர் கிளம்பிடுவான்.
ம்.
நம்ம கையில் ஒடிச்சுட்டு போக வேண்டியது.
என்ன மாட்டேனா சொல்ல போகுது? மாட்டேனா சொல்ல போகுது?
ஆ நான் கேட்டு பார்க்கவா?
என்ன தம்பி
ஏம்மா முத்துராஜ் என்னமோ சொல்கிறாப்புல, நான் மாமா கேட்போம். சரி, நான் நேராக கேட்டுக்கிறேன் அந்த பிரச்சனையை. ஆமாம், ஆக மிக அற்புதமான டான்ஸு இங்கே ஒளிபெருக்கி மிக சிறப்பாக அமைத்து பெருமைப்படுத்திக் கொடுக்கிறார்கள். ஒளி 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 அமைப்பு அமைப்பு ஒளிபெருக்கி மிக சிறப்பாக அமைத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்க விஏஎஸ் எஸ் டிஜிட்டல் கடல் கடல் நல்ல நாயக் நல்ல நாயக் விஏஎஸ் எஸ் போடுங்க தம்பி, நல்லா செக்ஸ் பாட்டான போட்டு விடுங்க.
செக்ஸ் பாட்டு இல்லை, பக்தி பாட்டு.
ரெண்டும் ஒன்று தான்.
சரி.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஊர்லேயே பெரிய ஆளுங்க. சொத்து பிரிச்சுட்டாங்க. அவங்க அப்பா இறந்து போயிட்டாப்புல.
ஆ
அது எல்லா சொத்தும் சரியாக பிரிச்சுட்டாங்க. ஒரு தோட்டம் மட்டும் யாருக்கு சொந்தம்னு தெரியாமல் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
சரி.
அந்த இடம் எனக்கு தான், அந்த இடம் எனக்கு தான், இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அதில் ஒரு அண்ணன் தான் நாடகம் வச்சுருக்கேன். எனக்கு அந்த மேட்டர் தெரியாது.
ஆ
நான் போய் எனக்கும் இடம் உண்டுன்னு வந்துட்டேன்.
ஓஹோ.
நீ எங்கள் அப்பனுக்கு பிறந்தியா இல்லை நான் உங்கள் அப்பனுக்கு பிறந்தேன்? அந்த இடம் எனக்கா அவனுக்கான ஏற்கனவே பிரச்சனை. இதில் உனக்கும் இடம் இருக்குன்னா அதை உனக்கு வேறு பிரித்து கொடுத்து நான் நக்கிறதானே.
ஆமா,
அட பாவி, நான் அந்த இடத்த கேட்கவே இல்லையாடா.
அதான்
நான் முருகன் பாட்டு பாடிட்டு இருக்கேன். அப்புறம் அடுத்த வரியை கேடா கூறிட்ட வேலை அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில்.
என்ன? ஓஹோ,
அதுவா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் போட்ட கோவைக்கு நம்மளை கொல்ல தெரிஞ்சாங்க.
நல்ல வேலைக்கு
அதனால் அந்த பாடல் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பாடல். தம்பி நினைவுபடுத்தியமைக்காக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மேலும் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த பெருமைக்குரியவர் நாடக அமைப்பாளர் நமது மண்ணின் மைந்தர் நல்லநாயக்கப்பட்டி we Sakthivel V S V builders அன்பானா அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மாத்திரமல்ல, வேறு எந்த நாடகமாக இருந்தாலும் சிறந்த நிலையில் கொண்டு சிறப்பாக நாடகத்தை கொடுப்போம் தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடு அருமையான சாப்பாடு, பிரியாணி நொக்க கழட்டி விட்டாப்புல அண்ணன் சத்தியண்ணே. அதெல்லாம் உள்ளமும் வயிறும் ரெண்டும் நிறைஞ்சிருக்கு. என்ன இப்படியெல்லாம் பிரியாணி இட்லியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எங்களை தொல்லை பண்றதுதான் எங்களுக்கு பிடிக்கல.
ஆ என்ன சொல்ல பண்றா அவங்க?
இப்படி நிமிஷப்படுத்தக்கூடாது. நல்லா வாங்கி கொடுத்தோமா சாப்பிட்டோமா ஆளுக்கு ஒரு கைத்து கட்டில கொடுத்து நிம்மதியாக தூங்குங்க.
ஆமா,
காலைல பேசுகிற காசை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னீங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
ஏங்க அவங்க வரி காசு வசூல் பண்ணி உங்களை தூங்க போட்டு கொடுப்பாங்களா?
கொண்டு அதான் நான் தெரியாம இப்படியே நான் சொல்லி சொல்லி மாட்டிக்க நிற்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆ வாங்க, வாங்கிக்கலாம்.
நமது தோட்டத்தை சார்ந்த திண்டுக்கல் நாடக நிகழ்ச்சி சங்கத்துடைய முன்னாள் தலைவர் பேரடியார் என்று சொல்லக்கூடிய எஸ் டி உதயவண்ணன் அவர்கள் நினைவாக ரூபாய் நூறு நன்கொடை வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடு நல்ல சாப்பாடு போட்டாங்க, குறையில்லை. அடுத்து நான் போய் பொம்பளை பிள்ளைய அனுப்பணும். போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தாக்கல் சொல்லிட்டு போறேன்.
என்ன தாக்கல்?
நான் சொல்ல போறது தாக்கல் இல்லை, உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து போறேன்.
அவங்களுக்கு எச்சரிக்கையா?
அவங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தான்.
சரி.
உலகத்திலேயே நம்ம பயப்பட வேண்டிய ஒரே ஆள் யாருன்னா மனுஷனுக்கு தான் பயப்படணும்.
ஓ,
சிங்கம் புலி கரடிக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டாம்.
ஏன்
அதெல்லாம் நம்மளை ஒன்றும் அடிக்காது கடிக்காது. மனுஷ பையன் மாதிரி மகா மட்டமான இந்த உலகத்துல எவனுமே கிடையாது.
என்ன அப்படி சொல்றீங்க?
நானும் மனுஷன் தான்.
அதானே உங்களை
ஆனா ஏமாத்துறதுல மனுஷனை மாதிரி இந்த உலகத்துல எவனும் ஏமாத்த முடியாது.
யார் ஏமாத்துறது?
சாமியவே ஏமாத்துவேன்.
தெய்வத்தை வா.
அம்மா மொட்டை அடிக்கிறேன்னு சாமி கும்பிடுவேன், அது ஏமாத்துறது தானே.
ஆ ஆ மொட்டை அடிக்கிறேன்.
மொட்டை அடிப்பான்.
ஆ
ஏன் மொட்டை அடிக்கிறேன் அடிக்கிறேன்? கையை வெட்டிக்கிறேன் காலை வெட்டிக்கிறேன் அடிக்க வேண்டியதானே.
ஓ
ஏன் அதெல்லாம் வெட்டினா முளைக்காதுன்னு தெரியும்.
ஆ
மசூர் ஒண்ணுதான் வெட்ட வெட்ட மறுபடியும் முளைக்கும்னு தெரிஞ்சுதான் சாமிக்கு மொட்டை அடிக்கிறேன்னு ஏமாத்துறாங்க.
ஓ ஆஹா, என்ன விஷயம்?
இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க. உங்க எல்லாத்தையும் ஒன்று கேட்கிறேன், நம்ம உசுரை பிடிக்கிற சாமி யாரு?
ஆ யம தர்மராஜா.
அந்த யமதர்மனை யாராவது நேரில் பார்த்திருக்கீங்களா?
யார் பார்த்தது இல்லை, நான் தான்.
பார்த்தா நம்ம சோழி முடிஞ்சுன்னு அர்த்தம், அதானே.
ஆமாமா.
ஆனா இந்த பூலோகத்துல ஒருத்தன் யமதர்மனை நேரில் பார்த்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? ஆ
ஒருத்தன் வீட்டு கதவை தட்டியிருக்கான் போய் யமே டக் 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 டக்குன்னு கதவை திறந்திருக்கேன் ஆளு.
ஆ ஆ
யமனை பார்த்தோன்னு பயந்துட்டான். கண்ணன் கரையில் எருமக்கடாம கையில கதை சூளம் பாச கையோடு நின்றா பயம் வரத்தான் பயந்தவன் கொஞ்ச நேரத்துல சுதாரிச்சுட்டான்.
ஆமாம் ஆமாம்மா. ஆ பயந்தா வரும் பயம். எப்படி?
யாரோ நாடகக்காரங்க வேஷம் போட்டு பிச்சை எடுக்க வந்திருக்காங்க.
ஓஹோ,
எந்த சங்கம் தெரியல, திண்டுக்கல்லா காரைக்குடியா புதுக்கோட்டையான்னு தெரியல.
தங்க தெரியாம.
அப்புறம் யார் பாணி எந்த சங்கம்னா அப்பதான் நம்ம சொன்னான், சங்கம் சங்கம்னா இல்லை, நான் உண்மையிலேயே உயிரை பிடிக்கிற யம தர்மம் தான் அப்படின்னு உடனே கேட்டேன் நம்மாள்.
ஆ ஓ,
அண்ணே அமைதியா இருங்கண்ணே. ஏண்ணே
சத்தம் இல்லாம உட்காருங்க அமைதியா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அமைதியா இருங்க. பேசி தீர்க்காத ஒரு பிரச்சனை இருக்கா?
அதுக்காண்டி எல்லாரும் எந்திரிச்சு போய் எல்லாரும் எந்திரிச்சு போறாங்க.
என்னமோ இவங்க பஞ்சாயத்து தலைவர் மாதிரி போனது. உட்காருடா.
கூட்டத்தை கலைச்சி விட்டுட்டு.
இது நம்ம பேசுகிற கதை யார் கவனிப்பா? பூரா மேட்ரு அங்கே தான் போகும். பரவாயில்லை, நமக்கு வேலை மிச்சம். அப்பதானே என்ன செல்வம் பொங்கி வழியணும். இல்லாதவங்க பத்திரமா இல்லாதவங்க இருப்பவங்க, இல்லாதவங்க இருப்பவங்க, இல்லாதவங்க இருப்பவங்க, எல்லோருமே எல்லோருமே நாம் எல்லோருமே நல்லா இருக்கணும். அப்பதானே செல்வம் பொங்கி வழியணும்.
Hello hello.